தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளில் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு நாம் தினந்தோறும் பார்த்து வருகிற இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்ற தலைப்பில் இன்றைக்கு பதினோராவது நாளாய் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் பதினெட்டு முப்பத்தி ஏழாவது வசனத்தில், அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜா தான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். ஆகவே கர்த்தர் இந்த பூமியில அவதரித்தது, இந்த பூமியில பிறந்தது சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க. அதுதான் நம்ம சங்கீதம் பத்தொன்பது ஏழுல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியா ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. அப்புறருடைய கர்த்தருடைய ச சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. இரண்டாவதாக சங்கீதம் இருபத்தி ஐந்து பத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர்களுடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமானவைகள். மூன்றாவது சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ரெண்டு நம்ம வாசிக்கிறோம். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தாவீது சங்கீத சங்கீதத்தில் அந்த எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்பதில் நம்ம வாசிக்கிறோம். உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாயிருக்கிறேன் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ அவருடைய சாட்சிகளை நாம் ஒவ்வொரு நாளும் தியானமாய் அவருடைய பாதபடியில் இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் ஆராய்ந்து படிக்கும் பொழுது, தியானமாய் தியானிக்கும் பொழுது, கர்த்தர் உண்மையாகவே நமக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் கர்த்தர் மாற்றுகிறார். ஐந்தாவதாக நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினொன்று, உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இதயத்தின் மகிழ்ச்சி நம்ம படிக்கிறோம். ஆகவே உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி என்று நம்ம வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்தில் மட்டும் இன்னும் நிறைய வார்த்தைகள் வசனங்கள் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. ஆனாலும் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்த, பிறந்த, அவதரித்த நம்முடைய தெய்வம் இயேசு கிறிஸ்து இந்த ஐந்து காரியங்களை வலியுறுத்துகிறார். கர்த்தருடைய சாட்சி பேதையை ஞானியாய் மாற்றுகிறது. கர்த்தருடைய சாட்சி உண்மையாகவே கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர்கள் பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமாய் கர்த்தர் மாற்றி தருகிறார். கர்த்தர் நல்லவர். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. நான்காவது, கர்த்தருடைய சாட்சிகளை தியானிக்கிறவர்கள் உண்மையாகவே நமக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் கர்த்தர் மாற்றுகிறவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். நாம் எவ்வளவோ முயற்சிகளை எடுக்கிறோம், எவ்வளவோ பயிற்சிகள் எடுக்கிறோம், போராட்ட களத்திலிருந்து நாம் உண்மையாகவே போராடி கொண்டிருக்கிறோம். இந்த ரயில்வே எம்ப்ளாய்ஸ் கிறிஸ்டின் ஃபெலோஷிப் மூலமாக நாம் ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் உண்மையாகவே நம்ம எல்லாவற்றையும் நன்மையாய் நமக்கு முடிசூட்டி நம்மை ஒவ்வொருவரையும் சாட்சியாய் வைத்து கொண்டிருக்கிற என்ற விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து இந்த கூடுகையை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் பிறந்த இந்த பனிரெண்டு தலைப்புகளையும் கர்த்தர் உண்மையாக ஆசீர்வதித்து இது அநேகருக்கு பிரயோஜனமாயிருக்க தேவன் கிருபை பாராட்ட தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினொன்றில் நம்ம வாசிக்கிறோம், உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த அவருடைய சாட்சியினுடைய வசனங்களை நாம் ஒவ்வொரு நாளும் அந்த நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்க இருந்து இருப்போமானால் அவைகள் நம் இருதயத்தின் மகிழ்ச்சியாய் மாறுகிறது என்று நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் உண்மையாகவே இந்த கூடுகையில் கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லா தலைப்புகளையும் கர்த்தர் உண்மையாகவே ஆசீர்வதித்து அது அநேகருக்கு பிரயோஜனமாய் மாற தேவன் கிருபை பாராட்டும்படியாய் இந்த கூடுகையில் இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் தொடர்ந்து இதை கேட்கும்படியாய் இதனுடைய நன்மைகளை நீங்கள் சாட்சியாய் கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஆசைப்படுகிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த கூடு இந்த சேனல் மூலம், இந்த வாட்ஸ்அப்பின் மூலம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நாங்கள் உண்மையாகவே இந்த பனிரெண்டு தலைப்பை கர்த்தர் எங்கள் மனதில் வைத்ததுனால அதை கொண்டு நாங்கள் தொடர்ந்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். முதலாவது, தேவ மகிமையை வெளிப்படுத்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தார். இரண்டாவது, சாத்தானின் தலையை நசுக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தார். மூன்றாவது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் பிறந்தார். நான்காவது, பரலோகத்தின் வழியை காட்ட இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்தார். ஐந்தாவது, இளைப்பாறுதல் கொடுக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் பிறந்தார், அவதரித்தார். ஆறாவது, சமாதானம் கொடுக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தார் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஏழாவது, எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தார் என்று நம்ம பார்த்தோம். எட்டாவது, மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தார் என்பதை பார்த்தோம். ஒன்பதாவது, நித்திய ஜீவனை கொடுக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை நாம் பார்த்தோம். பத்தாவது தலைப்பாக, மரண பயத்திலிருந்து விடுவிக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவதரித்தார், பிறந்தார் என்பதை நாம் பார்த்தோம். பதினோராவது இந்த குறிப்பு, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க யோவான் பதினெட்டு முப்பத்தி ஏழாவது வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்த காரியங்கள், கர்த்தருடைய சாட்சி பேதையை ஞானியாக்குகிறது. கர்த்தருடைய சாட்சியை கை கொள்ளுகிறவர்களுக்கு பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமாய் மாறுகிறது. மூன்றாவது, அவருடைய சாட்சிகளை கை கொண்டு முழு இருதயத்தோடு தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நான்காவது, கர்த்தருடைய சாட்சிகளை தியானிக்கிறவர்கள் உண்மையாகவே நாம் நமக்கு போதிக்கிறவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் கர்த்தர் மாற்றுகிறார். ஐந்தாவது, அவருடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிரு இருக்கிறவர்களுக்கு அவைகளே அந்த இருதயத்தின் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானத்தையும் கர்த்தர் உண்மையாகவே நிறைவாய் கொடுத்து பரிபூரணமான ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் நிறைவாக்குவார், நிறைவேற்றுவார். கர்த்தர் உண்மையாகவே சந்ததி சந்ததியாய் இந்த ஜீ இந்த பிறப்பை குறித்து கர்த்தர் ஒரு புது வித்தியாசமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கூடுகையில் உண்மையாகவே இது புதிய ஒரு தலைப்புகளாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்ற தலைப்பு எல்லாருக்கும் பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இதை கேட்டு உங்களுக்கு பிரயோஜனமாயிருந்தால் உங்களுடைய சாட்சிகளை இதில் பகிர்ந்து கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உண்மையாகவே நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்தி திடப்படுத்தி ஸ்திரப்படுத்தி உறுதிப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர்.